முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிக முக்கியமான நாளான இந்த தை அமாவாசை இந்த 2026ஆம் ஆண்டுக்கு எப்போது வருது? இந்த நாளோட சிறப்பு என்ன? இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும்? நம்ம என்னெல்லாம் செஞ்சால் முன்னோர்களோட ஆசியை நம்ம பெற முடியும்? பித்ருதோஷத்திலிருந்து எப்படி விடுபட முடியும்? அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபடுவதற்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லணுங்க. அமாவாசை என்ற இந்த சொல்லோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் அப்படிங்கிறது தாங்க இதோட பொருள். அதாவது பார்த்திங்கன்னா, மரணத்துக்கு பிறகு நம்மோட முன்னோர்கள் பித்ருலோகத்துக்கு போயிட்டு அங்கே வசிப்பாங்க. தங்களோட பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணி எதுவும் இல்லாமல் தவிக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து அவங்களோட சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். இதனால தாங்க அமாவாசை நாளில் நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் அவங்களோட குடும்பத்தை போய் பார்க்கும்போது அவங்க செய்யக்கூடிய அந்த குடும்பத்தினர் செய்யக்கூடிய தர்ப்பணம், தானம், அதே போல் அவங்க சமைக்கக்கூடிய சாப்பாடு, பூஜை முறை, இது எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டு பசி தீர்த்து தாகம் தீர்த்து அவங்க அமைதி அடைஞ்சு அந்த முன்னோர்கள் ரொம்ப ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக அந்த சந்ததிகளை மனதார வாழ்த்துறதா நம்பப்படுதுங்க. அதனால தான் அந்த முன்னோர்களுடைய ஆசி நமக்கு இருக்கணும், அந்த முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதிச்சா நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கும், அதனால் ஒவ்வொரு அமாவாசையிலையும் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது மிக முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம என்ன தான் தெய்வங்களை நம்ம வழிபட்டாலுமே நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல். இதை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பித்ருக்கடன் நம்ம சரியாக செய்யலை, நம்ம இதை ஒரு சூழ்நிலையால் செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா கூட இது நமக்கு பித்ரு தோஷமாகவோ பித்ரு சாபமாகவோ நம்ம சந்ததிகளுக்கு வரும். அப்படி வர்றதுனால பார்த்திங்கன்னா அது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு எதை எடுத்தாலும் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையே வராது. நம்ம எவ்வளவு தான் சாமியை கும்பிட்டு விரதம் இருந்து மாலை போட்டு எவ்வளோ வழிபாடுகள் செஞ்சாலும் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்மளால் சரிவர நம்மளால் எதிலையுமே ஒரு முன்னேற்றத்தை நம்மளால் எடுக்கவே முடியாதுங்க. அதனால் நம்ம 3 அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை இந்த முன்னோர்கள் வழிபாட்டுக்கு. ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் செய்ய தவற விட்டவங்க இந்த 3 அமாவாசை வருடத்தில் வரக்கூடிய 3 அமாவாசை தினத்தில் வழிபட்டாலே அந்த ஒரு வருஷம் அமாவாசை விரதம் இருந்த பலனையும் நம்ம அதில் பெற முடியும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, இப்படி ஒவ்வொரு அமாவாசையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
இப்போ ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இதில் நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசை. ஏன்னா உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐயருங்க இருப்பாங்க. அங்கே போயும் நம்ம செய்யலாம். இல்லை வீட்டிலையே ஐயர்கிட்ட நம்ம முத நாளே சொல்லி ஐயரை வர சொல்லியும் நம்ம வீட்லேயும் செய்யலாம். இதை செய்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு நிறைவான வாழ்க்கை, இது எல்லாமே நமக்கு வருங்க. இந்த ஆண்டு தை அமாவாசை அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே 1:20 மணிக்கு துவங்குற அமாவாசை ஜனவரி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:30 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. நம்ம முழுக்க முழுக்க ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. சூரிய பகவானுக்கு உரிய நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம தை அமாவாசையும் வர்றது கூடுதல் சிறப்பாக இருக்குங்க. இந்த நாளில் முன்னோர்களோட ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்ய தர்ப்பணம், ஹோமம், பிண்ட தானம், அதே போல் அன்னதானமும் செய்யலாம். ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை அந்த நாளில் செய்கிறது முன்னோர்களை உங்களுக்கு குளிர செய்யும். அவங்க மனசார ஆத்மார்த்தமாக உங்களை வாழ்த்துவாங்க இந்த சந்ததிகளை. முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்பட சிராத்தங்களையும் புண்ணிய தலங்கள் கடற்கரையில், புனித நதிக்கரையில் இதில் செய்கிறதுக்கு உள்ள இணையான பலன் இந்த தை அமாவாசை நாளில் நம்ம செய்கிறதுக்கு கிடைக்குங்க. தை அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, கோடியக்கரை இப்படி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பாங்க. அப்படி புனித தலங்களுக்கு சென்று நீங்கள் செய்யலாம். அப்படியே நம்மளால் அவ்வளோ தூரமெல்லாம் போக முடியலைங்கிறவங்க நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வச்சும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாங்க. இது எதுவுமே செய்ய முடியாதுங்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வீட்டிலையே முன்னோர்களை நினச்சி எள்ளுந்தண்ணி இறைச்சி நீங்கள் வீட்டிலையும் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சு முன்னோர்கள் ஆசையை பெற முடியும். இதை செஞ்சுட்டு அடுத்ததாக மதியானமாக வடை பாயசத்தோடு நீங்கள் முன்னோர்களுக்கு சமைச்சு, அதே போல் முன்னோர்கள் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இது எல்லாத்தையும் படைச்சிட்டு நீங்கள் காக்காய்க்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாங்க. அதே போல் இந்த முன்னோர்கள் வழிபடக்கூடிய இந்த தை அமாவாசை நாளில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அம்மா ஆதிபராசக்தியை கும்பிடுறதுக்கும் இந்த தை அமாவாசை உகந்த நாளுங்க. அதனால் நீங்கள் சாயந்தரமாக அம்மாவுக்கும் நீங்கள் சக்கரை பொங்கல் பொங்கி வச்சு அம்மா ஆதிபராசக்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும்.